மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து ஒரு நல்ல சான்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதாவது வந்து இவ்வளோ நாள் என்ன ஏது எப்படின்னு தெரியாமல் எந்த சைடு போகிறதுன்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து வந்து இவங்களாம் வந்து வாண்டடாக வந்து எங்கள் கடையில் இவன் நகை திருடி இருக்கா, இவ ஒரு திருடி அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு சான்ஸ் வந்து கிடச்சிருக்கு. மல்லி வந்து இதை பிடிச்சி வந்து இந்த வழியில் போவாங்களா இல்லை வந்து இதை நம்பாமே விட்டுருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கு முன்னாடி வந்து வேற பெரிய வந்து பிரச்சனை வந்து இப்போ வந்து வந்துருச்சு இந்த ரேணுகாவால். இவ இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை மாட்டி விட்டுட்டா. மல்லி வந்து அதிலே வந்து யோசிச்சுட்டு அப்படியே இருந்துருவாங்களா, இல்லை இதெல்லாம் மீறி நம்ம வந்து இவ யார் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேட ஆரம்பிக்குவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. மல்லியை வந்து முடக்கணும், மல்லி வந்து எதுவுமே வந்து நெக்ஸ்ட்டு பண்ணவே கூடாது அப்படின்றதுக்காக தான் ரேணுகா வந்து கரெக்டாக வந்து பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க. விஜயை பிரித்தா மட்டும்தான் வந்து மல்லி வந்து சைலண்ட்டாக இருப்பாள். அப்போ தான் அவள் ஃபீல் பண்ணிட்டோ இல்லை அழுதுட்டோ வந்துட்டு வீட்டிலே முடங்கி கிடப்பா. இல்லை அவள் நல்லா இருக்கா, விஜய் கூட நல்லா சேர்ந்து இருக்கா அப்படின்னா வந்து நம்மளை தேட ஆரம்பிச்சிருவா, நம்ம யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவா அப்படின்னு தான் வந்து ரேணுகா வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மல்லி வந்து இப்போ வந்து இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் அந்த நகை கடைக்கார மூலமாக போய் தேடி என்ன என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ அது மூலமாக இவங்க போனால் வந்து சீக்கிரமாக வந்து ரேணுகாவை பிடிச்சிடலாம், இவ யார் என்ன அப்படின்றது. ஆனால் வந்து அப்படி பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நிஷாவும் வந்து கதிரேசனும் வந்து வந்து இதுக்கப்புறம் வந்து ரேணுகா வந்து எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க, நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் பார்த்த வரைக்கும் போதும், மல்லி உன்னை நம்பி நாங்கள் விட்டதுக்கு நல்லா வந்து செஞ்சுட்ட, இந்நேரம் வந்து ரேணுகா உயிரோடு இருந்திருக்க மாட்டான் நிஜமாவே, என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் வந்து ரேணுகா பண்ண விஷயத்தில் வந்து என் மல்லிக்கு ஆப்போசிட்டாக எல்லாருமே திரும்பிட்டாங்க. விஜய் வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்றத கூட யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது மல்லி வந்து சொல்கிற பேச்சை வந்து கேட்பாங்களா? இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொன்னால் வந்து நம்புவாங்களா? கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த கதிரேசன் வேற கொன்றுவன் எல்லாம் வேற மிரட்டிட்டு இருக்காரு. அது நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது. அது எப்படி உங்கள் பொண்ணுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் யாரோ ஒருத்தரை கூட பொண்ணாக ஏற்றுப்பீங்க. அதுவே வந்து உங்கள் பொண்ணுக்கு ஒரு ஆபத்துன்னா நல்லது பண்ணவங்கள கூட வந்து நீங்கள் அப்படியே தூக்கி கீழே போட்டு மிதிச்சிருவீங்க கதிரேசன். இதுக்கு தான் சொன்னேன் ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து கதிரேசனை வந்து நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி தான் வந்து இவ்வளோ நாள் ஏமாந்து இவங்களெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ரேணுகா வந்து இதுக்கப்புறம் இங்கே தான் இருப்பா, இவ இங்கே இருக்கணும், இவ சீக்கிரமாக சரியாகணும்னா விஜயும் வந்து வெண்பாவும் வந்து இங்கே தான் வந்து இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி விஜயும் வெண்பாவும் வந்து கதிரேசன் வீட்டில் இருந்தால் மல்லி என்ன ஆகுவாங்க? மல்லி வந்து எப்படியும் வந்து இந்த வீட்டில் தங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து மல்லிக்கு பண்ண கொடுமை அப்படி. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து தங்குறது வந்து மல்லிக்கு வந்து ரொம்பவே டேஞ்சர். அது நல்லாவும் இருக்காது, மல்லிக்கான மரியாதையே குறைஞ்சி போயிடும். மல்லி வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க விஜயை வந்து தங்கட்டும், இல்லை நீங்கள் போங்க, நீங்கள் ரேணுகாக்காவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தியாகமாக பண்ணுவாங்களா, இல்லை விஜய் வந்து நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும், நீங்கள் தான் என்னோட ஹஸ்பண்டு, நான் தான் வந்து உங்களோட தாலி கட்டின ஒய்ஃப், இப்போதைக்கு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு எல்லாம் முடிஞ்சு போன கதை, அதுக்காக வந்து என்னோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து பேசுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
இதில் வந்து வெண்பா வந்து கண்டிப்பாக வந்து மல்லி அம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. அந்த மாதிரி வந்து விஜய் பேசுவாரா, இல்லை மல்லியை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ரேணுகா கூட போயிடுவாரா, இல்லை இவங்க 3 பேரையும் ரேணுகா, நிஷா, கதிரேசன் இவங்க 3 பேரையும் கன்வின்ஸ் பண்ணிவிட்டு நான் மல்லி கூட தான் இருப்பேன், நான் அப்பப்போ வந்து வந்து ரேணுகாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன சொல்லுவார் அப்படின்றது தான் வந்து இங்கே கொஷின் மார்க்கே. ஏன்னா விஜயை வந்து நம்பவே முடியாது. இப்போ வேறு ரொம்ப நாளாக வந்து ரேணுகா ரேணுகா அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேணுகாவுக்கு வந்து நிஜமாவே வந்து விஜய் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துடுச்சு. ஒரு சின்னதாக ஒரு நம்ம எதுக்காக வந்தோம் அப்படின்றத மறந்தே வந்து விஜய் மேலே வந்து ஒரு ஆசை வந்து வளருதோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ விஜய் வரல அப்படின்னு சொன்னாலுமே ரேணுகா வந்து ஆசையாக பேசி வந்து மாற்றிடுவா அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஏன்னா வந்து எப்படி பேசினா வந்து விஜய் வந்து ஓகே சொல்லுவார் அப்படின்றத வந்து ரேணுகா நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்கா. அதனால் வந்து எப்படியும் வந்து அவள் மயக்கியோ இல்லை வந்து ஏதாவது ஒன்று பேசி வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து தான் கூட இருக்கிற மாதிரி நினச்சிருவா. இப்போ மல்லி தான் வந்து எந்த சைடு போகாமல் என்ன சைடு பண்ணாமல் அப்படின்னு வந்து முழிச்சிட்ருக்க போகிறாங்க. இதில் முழுசாக முடிவு எடுக்க வேண்டியது வந்து விஜய் தான். விஜய் வந்து எனக்கு ரேணுகா தான் முக்கியம் அப்படின்னு சொன்னால் வந்து மல்லி அவங்களோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து இவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, ஆனால் வாய் வார்த்தை மட்டும் மல்லி நீ எனக்கு ரொம்ப முக்கியம், நீ என் லைஃப் லாங் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாயில் வார்த்தையாக வந்து விட்டுட்ருக்காரு. ஆனால் செய்கிற செயலெல்லாம் வந்து ரேணுகாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. மல்லி இருக்கிறம்போது ரேணுகாவுக்கு எதுவுமே பேசுறதில்ல, அவள் கேட்குறத செய்கிறது, மல்லியை விட்டு கொடுத்து பேசுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது மல்லியால் என்ன பண்ண முடியும்? அவங்களால ஒரு தெளிவாக வந்து ஒரு முடிவே எடுக்க முடியல. மல்லியும் இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுங்க, அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து மல்லியும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மல்லியை நினச்சா ரொம்பவே பாவமாக இருக்குது. சில சமயத்தில் சில விஷயங்களை பண்ணும்போது கட்ஸாக தெரிஞ்சாலும் இவங்களை ஏன் திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேள்வி கேட்கணும் போல் இருக்குது. விஜய் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு புரியுதா, இல்லை தெரிஞ்சும் தெரியாமலே இருக்கிறாரா, இல்லை வந்து யாருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ ரேணுகாவே வந்து இப்போ இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா இவங்க என்ன ரேணுகா வந்து என்ன பண்ணிடுவா, இல்லை என்ன ஆகிடும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்காரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. விஜய் வந்து சீக்கிரமாக ஒரு முடிவு எடுத்தால் மட்டும்தான் மல்லியோட நிலைமைக்கு ஒரு பதில் கிடைக்க வரும். இப்போ வந்து விஜய் வந்து அங்கே போவாரா இல்லையா அப்படின்றத விட மல்லி வந்து இந்த ரேணுகா வந்து இப்படி இவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போயிட்டு அங்கே பேசுவாங்களா, இல்லை அங்கே ஏதாவது ஆதாரம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களா என்ன அப்படின்றது தான் என்னோட கொஸ்டின் மார்க். அப்படி மட்டும் போனீங்களான்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆதாரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசிச்சுன்னு இருக்கிறத விட ஒரு விஷயத்த வந்து தேடி போனாங்களா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது தான். மனோகர் ஹெல்ப்போ இல்லை அன்னபூரணியோட ஹெல்ப்பையோடயோ வந்து இதை வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்கள வந்து அங்கே என்ன இருக்குது, என்ன நடந்துச்சு, எப்படி வந்து அவங்க நகையை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் நெக்ஸ்ட்டு என்ன மூவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து மல்லிக்கு வந்து வரும். மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.